வேதங்கள் எல்லா மதத்திலையும் அவரவருக்கு ஒரு வேதம் இருக்கு. இந்த வேதமானது எதற்காக எழுதப்பட்டது? இப்போ பைபிள் எடுத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய தடி, எத்தனையோ பக்கங்கள், எத்தனையோ வசனங்கள், எத்தனையோ அதிகாரங்கள். அது மாதிரி ஒவ்வொரு மதத்திலையும் அவங்களுக்கு ஒரு மத புத்தகம். அந்த மத புத்தகம் என்ன சொல்லுது அப்படின்னு ஒரு எளிமையான முறையில் நம்ம யாரும் இதுவரை சொல்லலை. நமக்கு பயன்படும்படி யாரும் இந்த வேதங்களை விளக்குறது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை இந்த வேதத்திலிருந்து விளக்கி சொன்னவங்க யாரும் கிடையாது. அதனால இன்னைக்கு பல குழப்பங்கள், எதை செய்து எதை செய்யக்கூடாது, எதை தேடணும் எதை தேடக்கூடாது, எதுக்காக நேரத்தை செலவு பண்ணணும் எதற்காக நேரத்தை செலவிடக்கூடாது அப்படி நமக்கு தெரியாத நம்முடைய நேரத்தை கண்ட விதமாக செலவு பண்ணி இன்னைக்கு கஷ்டத்தின் பிடியில் இருக்கும். இதனால மதங்கள் என்ன சொல்லுது, வேதம் என்ன சொல்லுது, வேதம் எதை எதை மறைத்து வைத்திருக்கிறது அப்படின்றத நமக்கு யாரும் சொல்லலை. இந்த வேதங்கள் ஒரு வாழ்வியல் புத்தகம். வேதம்ன்றது ஒரு வாழ்வியல் புத்தகம். நம்முடைய வாழ்க்கை விளக்கத்தை அந்த வேதத்தில் எழுதி வச்சுக்குது. வாங்க, இப்போ ஒருத்தர் இந்த வேதத்தில் என்ன இருக்குதுன்னு தெரியாத குழம்பினதால வந்த விளைவை நம்ம பார்ப்போம்.
அண்ணா நீங்களே சொல்லுங்க, அவங்க பைபிள் காட்டுங்க, அண்ணனோட பைபிள் பாருங்க. இப்போ நீங்க முழு பைபிளை படிச்சிருக்கீங்க இல்லையா? ஞான ஸ்நானம் குறித்து என்னன்னு சொல்லுங்க.
ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஞானஸ்தானம் பெறாவிட்டால் மெய்யாகவே பரலோக ராஜ்யத்தை கண்டடைய மாட்டான். மெய்யாகவே 3 தடவை சொல்றாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியல எனக்கு.
தெரியல. அதாவது ஜலத்தினாலும் என்ன சொன்னீங்க?
ஆவியினாலும்.
ஆவியினாலும். உங்களோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இப்ப நீ
நான் அதை தியானிச்சேன், யோசனை பண்ணேன். அந்த காலத்துல யாரும் குளிச்சு கிழிச்சு உடையெல்லாம் மாத்தி இருக்க மாட்டாங்க அவர் வந்த காலத்துல. அதனால அன்னைக்கு அந்த வார்த்தை சொன்னதும் உண்மைதான். இன்னைக்கெல்லாம் அவன் அவன் டீசெண்டா இருந்து மனுஷனே ஒதுக்காகிறான், ஜலத்துல எடுக்கிறான். ஆவின்றது நம்ம இதய சுத்தமா இந்த பைபிள் என்ன எழுதியிருக்கோ, அதாவது எவன் என் கற்பனையை கை கொள்கிறானோ அவனுள் நான் அன்பாய் இருக்கேன்னு எழுதிருக்காரு.
நான் இருக்கேன்.
அந்த கற்பனையை கை கொள்றதுதான் ஆவி இல்லை. இது அந்த ஆவி அவர் இது நமக்கு வந்தாதான் இது இருக்கும், ஆனா சுத்தமாகும். அதனாலதான் அது என்ன புத்தகம்.
நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து ஓரளவுக்கு சரிதான். இன்னொன்னு ஞான ஸ்நானத்தை பத்தி என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து கிட்டத்தட்ட 3 தலைமுறை கிறிஸ்தவன். அதாவது ஞானஸ்நானம் எடுத்தாதான் பரலோகம் போவோம், ஞானஸ்நானம் எடுத்தாதான் நீ வந்து ஒரு கிறிஸ்தவன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. இன்னொன்னு, கிறிஸ்தவத்துக்கும் ஆண்டவராகிய இயேசுவுக்குமே சம்பந்தம் இல்லை.
இப்ப இதுலதான் எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இப்ப ஞானஸ்தானம் எடுத்தவங்க அன்பு உள்ளவங்க தான் ஆண்டவர் கண்டிப்பா பரலோகத்துல இடம் கொடுப்பாரு. இப்ப நானும் இந்து தான், ஆனா பைபிள் நம்புறேன், நான் கிறிஸ்டனா எது சொன்னாலும் மாறிக்கிறேன். ஏன்னா அந்த பைபிள பிடிச்சிருக்கு அதோட வார்த்தை. இப்ப நான் ஒருத்தர் பார்த்தேன் அம்பத்தூர்ல, அவர் பேர் வெங்கடேஷ். அவருக்கு 2 தம்பிங்க இருக்காங்க. 2 தம்பியும் கல்யாணம் பண்ணி அவங்க பொண்டாட்டியா லைஃப்னு செட் ஆயிட்டாங்க. அவருக்கு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட அம்மாவும் மனநிலை பாதிக்கப்பட்ட அக்காவும் இருக்காங்க. அவர் கல்யாணமே பண்ண 2 தம்பியும் கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டி வந்து இந்த மெண்டலும் கூட இருக்க மாட்டேன்னு பிரிஞ்சு போயிட்டாங்க. மூணாவது பொண்டாட்டி ரெண்டாவது தம்பி வந்து இந்த மெண்டல் கூட இருக்க மாட்டேன்னு 6 மாசத்துல ஃபர்ஸ்ட் போனாலும் 3 மாசத்துல போயிட்டாரு. அதனால இந்த அண்ணன் வந்து கல்யாணம் பண்ணாமே அக்காவையும் அம்மாவையும் இன்னும் குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டாரு. அப்ப அவருக்கு பரலோகத்துல இடம் இல்லையா?
இந்த உலகத்துல பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்து நிற்கும். ஒருத்தர் வந்து நல்லா படிச்சிருப்பார், நல்ல நாலேஜ் இருக்கும், இங்கிலீஷ் நாலேஜ், ஹிந்தி நாலேஜ் எல்லாம் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து படிப்பே மண்டையில ஏறாது, என்னது எந்த சப்ஜெக்ட்டுமே மண்டையில் ஏறாது, அப்படியாப்பட்ட ஆளு இருக்கிறாங்க. ஒருத்தர் என்ன செய்கிறாரு, நல்லா ஏசி காரில் போயிட்டு வேலை செய்கிறாரு. ஒருத்தர் என்ன செய்கிறாங்க, வயல் வேலை செய்கிறாங்க, ஆடு மாடு மேய்க்கிறாங்க. இப்படிப்பட்டதான மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துடணும். ஏன்னா எல்லா தொழிலும் எல்லா விஷயமும் சம்மந்தப்பட்டு தான் நம்முடைய வாழ்க்கை. என்ன பல மக்கள் வந்து அவங்கவுங்க திறமைக்கேற்ற வேலையை இந்த உலகத்தில் செஞ்சுக்கிறாங்க. இப்போது ஒரு நெல் வயல் இருக்குது, அதில் நடவு நடுறாங்க. அங்கே சேத்துல இறங்கி அந்த துணியை தூக்கி இடுப்பில் சொருகிக்கிட்டு குனிந்து அரை மணி நேரம் கூட அவங்க நிமிராத அந்த வேலையை செய்வாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லுது இந்த வேதம்? அந்த வேலையை செய்கிறாங்களே குனிந்து நிமிரி கஷ்டப்பட்டு சேத்துல அந்த நாற்றத்துலேயும் அந்த நெல் வயலை உருவாக்குறதுக்கு அவர்களுக்கு இந்த வேதம் என்ன சொல்லுது? அது யாரும் சொல்றது கிடையாது. ஏன்னா இந்த வேதம்னா ஒரு பெரிய உள்ள எதுவும் பெருசாக இவங்க விளக்குற மாதிரி மணிக்கணக்கில் விளக்குறாங்க. ஒரு சாதாரண மனுஷனுக்கும் புரியும்படி இந்த வேதத்தை சொன்னது கிடையாது. ஞானஸ்நானம் அதை வச்சு ஒரு பெரிய குழப்படி நடந்துக்குது. ஞானஸ்நானம் என்ன, அது எதுக்கு எடுக்கணும், ஏன் எடுக்கணும், இப்படியெல்லாம் வந்து யாரும் தீர்மானமாக சொல்றது கிடையாது, தெளிவாக சொல்றது கிடையாது. பல தரப்பட்ட அவங்க ஒரு வகையில் ஞானஸ்நானம் கொடுத்து இன்னைக்கு மக்களை குழப்பிக்கின்னு இருக்காங்க. ஒரு கூட்ட மக்களை இது ஞானஸ்நானம் எடுக்கலைன்னா பரவாயில்ல, சிஎஸ்ஐலாம் அப்போல்லாம் ஞானஸ்நானம்லாம் கொடுக்க மாட்டாங்க, கிடையாது. சர்ச்சைக்கு போவாங்க, பாட்டு பாடுவாங்க, காணி கொடுப்பாங்க, முடிஞ்சு போச்சு கதை. இந்த பெந்தேகோஸ்தே வந்தது ஞானஸ்நானம் ஒன்று, அது ஒரு எடுக்கணும். ஞானஸ்நானம் என்ற பேர் இப்படி இது, இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்தாரு. இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்கும்போது புறாவை போல கர்த்தர் வந்து அமர்ந்தாரு. யோவான் இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் கொடுத்தாரு. அது மாதிரி நாம ஒவ்வொருவரும் பாஸ்டர் கையால ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு வழக்கத்தை இவங்க கொண்டு வந்துட்டாங்க. இதனால என்ன ஆகுது பாருங்க, இப்போ கிறிஸ்டியன்ஸ்ல தான் இந்த முறைமைகள் இருக்குது. மற்ற எல்லாரும் வாழ்ந்துங்கிறாங்க, யாருமே ஞானஸ்தானம் எடுக்கிறது கிடையாது, எல்லாருமே ஞானஸ்தானம் எடுக்கிறது கிடையாது. அப்போ ஞானஸ்தானம் என்றது ஒரு எடுக்கிறவங்க ஞானஸ்தானம் எடுக்கிறவங்க எடுக்காதவங்களுக்கு என்ன சொல்லுது, ஒட்டுமொத்தமாக இந்த ஞானஸ்தானன்றது என்ன அர்த்தம், அதெல்லாம் வந்து இவங்க சொல்ல மாட்டாங்க. என்ன அந்நிய பாஷை இப்படியெல்லாம் வந்து மக்களை குழப்பின்னு இருக்காங்க. சர்ச்சு சபை, சபைன்னா என்னன்னு தெரியாது சொல்றாரு பாருங்க.
இது மாதிரி இந்த ஒரு சடங்கு, ஞானஸ்தானன்றது ஒரு சடங்கு இல்லை. இதை வந்து இந்த சடங்கை நாம செய்ய தேவையில்லை. இந்த சடங்கை பைபிளில் வர்றது எல்லாமே சடங்கு தான். இந்த சடங்கை நாம செய்ய தேவையே கிடையாது. நாம கையாள வேண்டியது சாஸ்திரம், வாழ்க்கை சாஸ்திரம். இந்த வாழ்க்கை சாஸ்திரத்தை இந்த வேதத்தில் எழுதி வச்சுக்குது. வாழ்க்கை சாஸ்திரத்தை தான் இந்த வேதத்தில் சூத்திரமாக எழுதி வச்சுக்குது. ஃபார்முலான்றது சின்னதாக தான் இருக்கும். அதை போட்டு போட்டு அடுத்த ஒரு மேக்ஸில் ஃபார்முலான்றது சின்னதாக தான் இருக்கும். A square plus B square அப்புறம் இது AB square அப்படி முடிஞ்சு போச்சு கதை. ஆனால் இதை வச்சு ஒரு பேஜ் நிறைய நம்ம மேக்ஸ் போடணும். இந்த மாதிரி பைபிள்ன்றது ஒரு ஃபார்முலா புக்கு. அது பைபிள் என்னது? Formula book. என்ன ஃபார்முலா எழுதி வச்சுக்குது? நம்முடைய வாழ்க்கையை ஃபார்முலாவா சூத்திரமாக எழுதி, வாழ்க்கை சூத்திரம். அதுதான் இங்கே நாம செய்ய வேண்டிய வேலை. நம்முடைய வாழ்க்கையை சரியாக வாழறதுக்கு என்னென்ன வழி, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதுக்காக நேரத்தை செலவிடணும், செலவிடக்கூடாது அப்படின்றது அது இங்கே பைபிளில் எழுதி வச்சுக்குது. ஆனால் இன்றைக்கி அது ஒரு வியாபார பொருளாகவும் பெரிய ஆடம்பர தொழிலாகவும் இன்றைக்கி நடந்து போச்சு. ஒரு கௌரவ தொழிலாக மாறி போச்சு. அழுக்கப்படாத ஒரு காசை வாங்குற விஷயமா இன்னைக்கு இந்த பைபிளை வச்சு இந்த பாஸ்டர்கள் சுற்றின்னு இருக்காங்க. பெரிய பெரிய பிரம்மாண்ட கட்டிடங்கள் கட்டிக்கின்னு ஏழைகளிடம், அந்த விவசாயத்தில் கஷ்டப்பட்டு கூலிக்கு செய்கிற ஏழைகளிடம், தான் பிள்ளைகளுக்கு இல்லாத எதுவுமே 10 பைசா கொடுக்காத அந்த மக்களை ஏமாற்றி காசை வாங்கிக்கிறாங்க. அந்த கஷ்டப்பட்டு வயலில் வேலை செய்கிறவங்க பிள்ளைகளுக்கு 10 காசு செலவு பண்ண மாட்டாங்க. அந்த பாஸ்டர் கையில் எடுத்து போய் 50 100 தாங்களால் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை எடுத்து போய் கூலிக்கு வாங்குறதை எடுத்து போய் கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட மனநிலைகளை கொண்டு வந்து விட்டுறாங்க. இந்த வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம். நம்முடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை, அது எப்படியெல்லாம் பெற்றுக்கொள்ளணும், அதுதான் இங்கே எழுதி வச்சுக்குது. ஞானஸ்தானம் எடுத்தால் தான் இங்கே வாழ முடியும், ஞானஸ்தானம் எடுத்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும். இந்த பரலோகம் நரகம் என்னது, இதுக்கெல்லாம் ஒரு விளக்கத்தையும் கொடுக்கறது கிடையாது. ஒரு சாதாரண மனுஷனுக்கும் இந்த வார்த்தையில் உள்ள பொருள் விளங்கணும். திருக்குறளை அப்படியே படிச்சுட்டா நம்மளுக்கு வராது, புரியாது. பல பேர் அதை விளக்கு ஒரு எழுதுறாங்க. பல பேர் அவங்கவுங்க புத்திக்கு தெரிஞ்ச மாதிரி அதை விளக்க ஒரு எழுதுறாங்க. எதை மையமாக வச்சு எழுதுறாங்க? இந்த திருக்குறளை நம்முடைய வாழ்க்கையை மையமாக வச்சு எழுதுறாங்க. ஏன்னா வாழ்க்கைக்கு திருக்குறளுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி எழுதுறேன். எல்லா திருக்குறளுமே படித்த உடனே புரியவே புரியாது. அதுக்கு ஒரு விளக்கு ஒரு தேவைப்படுது. இந்த மாதிரி இந்த பைபிளுக்கு விளக்கு ஒரு தேவை. சரியான விளக்கத்தை யாரும் கொடுத்துக்கிறது கிடையாது. நாங்கள் தான் பெரிய பாஸ்டர், நாங்கள் தான் பெரிய பாஸ்டர், நாங்கள் தான், எங்களுக்கு தான் பவர் இருக்குது, எங்களுக்கு தான் ஹீலிங் பவர் இருக்குது, நாங்கள் தான் அந்நிய பாஷை பேசுகிறோம், நாங்கள் தான் ஞானஸ்தானம் எடுத்துக்கிறோம், நாங்கள் தான் அப்பா அம்மா விட்டு வந்து ஊழியம் பண்ணுறோம், இப்படியெல்லாம் வந்து மக்களை பயமுறுத்திக்கின்னு இருக்காங்க. இதெல்லாம் சொல்லி மக்களை பயமுறுத்தி நாங்கள் தான் பெரிய உயர்ந்த தரமாக உயர்தரமாக கடவுளை வணங்குறோம், எங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, எங்களை போலே ஆயிடலாம். இப்படி மக்களை வஞ்சித்து கொண்டிருக்காங்க. வசனத்தை வைத்து மக்களுடைய வாழ்க்கையை வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கள்ள போதகர்கள். வேற ஒரு வேலை இங்கே நடக்கல. யார் தான் இங்கே ஒழுங்காக வாழ்க்கை வாழ்ந்தாங்க? எல்லாம் கடன் இல்லாத வாழ்ந்தாங்களா? சொந்த வீட்டில் இருக்காங்களா? யார் தான் சரியான வாழ்க்கை வாழ்ந்தது? நிம்மதியான வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. கணவன் மனைவி ஒற்றுமையாக எந்த அட்ஜஸ்ட் பண்ணி கணவன் என்ன நினைக்கிறாரோ அதை நம்ம செய்து கொடுக்கணும், கணவன் என்ன கேட்குறாரோ அதை செய்யணும், மனைவி என்ன நம்மகிட்ட எதிர்பார்க்குறாரோ அதை நம்ம செய்து கொடுக்கணும் அப்படின்னு யாராவது அது அது அதை சரியாக செய்யணுமா? சண்டை. அதனால தான் இன்னைக்கு வேதத்தை நம்ம எளிமையான வழியில, நமக்கு ஏற்ற வழியில, நமக்கு பிரயோஜனப்படும்படி அந்த வேதத்தை விளக்குறது இல்லை. அதனால இவ்வளவு குழப்பம். இன்னைக்கு சாதாரண மனுஷன் கூட அதை 3-4 முறை பைபிளை திருப்பி திருப்பி படிச்சுட்டு குழப்பின்னு தான் இருக்கான். அந்த வேதம் என்ன சொல்லுது, நம்முடைய வாழ்க்கை எந்த லெவலில் போய்ங்குது, ஏன் இவ்வளோ கஷ்டம் பிரச்சனை, ஏன் கடன் வாங்கின்னு இருக்கோம், ஏன் வியாதியில் அகப்படுறோம், ஏன் குடும்ப பிரச்சனையில் வருது, ஏன் கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறாங்க, ஏன் பிள்ளைகள் கீழ்ப்படுகிறதில்லை பெற்றோருக்கு, இதெல்லாம் வந்து நாம் சிந்திக்கணும். சிந்திக்கலைன்னா சீரான சிறப்பான வாழ்க்கை வாழ முடியாது. இந்த வாழ்வியல் புத்தகத்தை எளிமையான முறையில் நான் எல்லா வீடியோவில் சொல்லின்னு இருக்கேன். இதுதான் வாழ்வியல், இதுதான் வேத விளக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.